தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
இந்த மாதிரி நான் காசு கொடுத்தா மக்கள் என்ன நினைப்பாங்க, காசு. ஆனா வந்து மக்கள் காசு வாங்கிக்கிங்க, கான்சர்ட் நடக்குதா போங்க, இதெல்லாம் உங்களோட காசு, இதெல்லாம் வந்து அவங்க சொந்த பாக்கெட்ல இருந்து எடுத்து உங்ககிட்ட காசு கொடுக்கல, இதெல்லாம் மக்களுடைய காசு, மக்களுடைய காசு தான் எடுத்து உங்ககிட்ட திருப்பி கொடுக்குறாங்க, எல்லாத்தையுமே வாங்கிக்கிங்க. ஆனா ஓட்டை வந்து யாருக்கு சரியா போடணும்னு நம்ம வந்து யோசிக்கணும். மந்திரி பெர்தானியன் மட்சாபு வந்து எல்லாத்துக்கும் டுவேட் ராயா கொடுக்குறாரு. சோ இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து எலெக்ஷன் டைம்ல நடக்குது. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு வகையான மக்களுக்கு ரசுவா கொடுக்குறது. மந்திரி பெருமான் வந்து இப்ப புருந்துக்கண் கொடுக்குறாரு இதெல்லாம் டெவலப் பண்றதுக்கு. எலெக்ஷன் வந்துட்டோன்னே ஏன் இவ்வளவு காலம் சரி முப்பத்தி ஒன்பது இதுக்கு முன்னுக்கு வந்து அம்னோ பாரிசான் நேஷனல் இருந்துச்சு, சரி பரிச்சவா ஏன்னா வந்து இந்த டெவலப்மெண்ட் பொருத்துக்கண் வந்து ஃபெடரல்ல இருந்து வருது. ஏன் வந்து இது இதுக்கு முன்னுக்கு செய்யல? பக்கத்தான் ரெண்டு வருஷம் தான் ஆட்சியில இருக்காங்களே, ஏன் இதெல்லாம் அது இதுக்கு முன்னுக்கு செய்யல? எலெக்ஷன் வரும்போது தான் செய்யறாங்க. இவங்களும் பக்கத்தான வந்து அடுத்த பிஎன் மாதிரி தான் பிஹேவ் பண்றாங்க. பதி பிஆர்யூ லிமா பிளாஸ்ல வந்து நான் போட்டிட்டேன். நம்ம அஞ்சு கோரிக்கை எடுத்துட்டு போனோம். சரி இங்க பேங்க் தான் இல்ல, ஒரு ஏடிஎம் மிஷினாவது வரணும்னு. ஸோ நம்மளுடைய தேர்தல் டைம்ல செஞ்ச பிரச்சாரத்துல வந்து ஒரு எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு மூணு நாலு மாசம் கழிச்சு பி பேங்க் ராயா இங்க பிஹெச்பி இருக்கு பக்கன் அயர்குலிங் வந்து ஒரு ஏடிஎம் மிஷின் திறந்தாங்க. இத்தனைக்கும் நம்ம தோத்துட்டோம். ஆனா வந்து நம்ம செஞ்ச இந்த பிரச்சாரத்துல மக்களுடைய பிரச்சனையை எடுத்துட்டு போனதுனால அங்க ஒரு ஏடிஎம் மிஷின் வந்துச்சு. ஆனா இந்த டூன் ஆயர்குனிங்ல வந்து ஒரு பேங்க் இல்ல, பேங்க் ஃபெசிலிட்டி இல்ல. இந்த மாதிரி இது செஞ்சு மக்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறது.
எனக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும், என்னை ஏன் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற கேள்விகளுக்கு தெளிவான விளக்கத்தை தந்துள்ளார் ஆயர்குனிங் பி எஸ் எம் கட்சியின் வேட்பாளர் பவானி கே எஸ்.
அனைவருக்கும் போராட்ட வணக்கம். நான் உங்கள் பவானி. நம்ம ஆயர்குனிங் இடைத்தேர்தலில் பிஎஸ்எம் கட்சியின் வேட்பாளர் இரண்டாவது முறையாக ஆயர்குனியில் மீண்டும் போட்டியிடுகிறேன். இந்த இடைத்தேர்தல் வந்து ரொம்ப முக்கியமான இடைத்தேர்தல். நம்ம ஏன் அப்படி சொல்றோம்னா, நாட்டுல வந்து பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது பார்த்தோம்னா இன அரசியல், மத அரசியல், மக்களின் வாழ்வாதாரம் வந்து சரியா இல்லை. இதுக்கு முன்னுக்கு வந்து ஒட்டுமொத்த மலேசியா மக்களும் சேர்ந்து பாரிசான் நேஷனல்ல தோக்கடிச்சோம். ஆனா வந்து அந்த பக்காத்தான் ஹராப்பான் வந்து பாரிசான் நேஷனல் கூட்டணியில சேர்ந்து ஒரு கிராஜான் மடானின்னு உருவாக்கி இந்த நாட்டுடைய நிலைமை என்ன இருக்கு நம்ம என்ன நினைச்சோம்னா, ஆஹ் பாரிசான் நேஷனலை தோக்கடிச்சனால இந்த பக்காத்தான் ஹராப்பான் வந்து நாட்டை வந்து இன்னும் நல்ல முறைக்கு எடுத்துட்டு போவாங்கன்னு. ஆனா இப்ப பாக்குற சூழ்நிலையில எப்படி இருக்குன்னா, இந்த பக்காத்தான் ஹராப்பான் வந்து பிஎன் டூ பாயிண்ட் ஜீரோ அளவுல போய்கிட்டு இருக்கு. மக்களுடைய பிரச்சனை வந்து தலை தூக்கி போய்கிட்டு இருக்கு. இன அரசியல் வந்து ரொம்ப போய்கிட்டு இருக்கு. மக்களுக்குடைய மூன்று இன மக்கள் வந்து ஒற்றுமையா இருக்கிற இருக்க வேண்டிய நாட்டுல வந்து மதம், இனம் இந்த மாதிரி சம்பத்துல வந்து மக்கள் அடிச்சுக்கிறாங்க. இது வந்து ஒரு ரொம்ப வருத்தத்தக்க ஒரு நிலையா இருக்கு. அதனால வந்து இந்த அரசாங்கத்துக்கு, இந்த இருக்கிற அரசாங்கத்துக்கு வந்து ஒரு பாடம் கத்து கொடுக்க வேண்டும். அதாவது வந்து இந்த இந்த நாட்டு அரசியல் வந்து நல்ல முறைக்கு கொண்டுட்டு போகணும். இந்த அதுக்கு வந்து இந்த இடைக்கால தேர்தல், ஆயர்குனின் இடைக்கால தேர்தல் வந்து ரொம்ப முக்கியமான இடைக்கால தேர்தல். ஏன்னா வந்து இன்னைக்கு இந்த அரசாங்கத்தை நம்ம திருத்தலைன்னா அடுத்தது இந்த அரசாங்கமும் பிஎன் டூ பாயிண்ட் ஜீரோல தான் இருக்கும். நம்ம எப்பயுமே கோப்பி கடையில பேசுறதோட நிறுத்தாம இந்த அரசாங்கத்துக்கு வந்து நம்மளுடைய ஒரு ஓட்டுல, அந்த ஒரே ஒரு ஓட்டுல வந்து மாற்றத்தை காட்டணும். அரசாங்கம் பயப்படணும். ஏன்னா வந்து நம்ம தான் ஓட்டு போட்டு அவங்கள வந்து அரசாங்கத்துல வைக்கிறோம். ஆனா அவங்க அரசாங்கத்துக்கு வந்துட்டோன்னே மக்களுடைய பிரச்சனையை பார்க்காம, இதுக்கு முன்னுக்கு பக்கத்தான் எவ்வளவு ஜஞ்சி கொடுத்தாங்க எலெக்ஷன்ல, எத்தனை ஜஞ்சி வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க, ஃப்ரீ எஜுகேஷன் கொடுத்தாங்களா, ஃப்ரீ ஹெல்த் கேர். இப்ப இப்ப நாட்டுல வந்து ஹெல்த் பார்த்தோம்னா பிரைவேட் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ மக்களுடைய தோலை மன்சோக்கன் பண்றேன்னு சொன்னாங்க. நிறைய விஷயம் லிஸ்ட் போட்டா பெரிய லிஸ்ட் போயிடும். ஸோ மக்களாவே நம்மளுக்கு வந்து என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியணும். ஸோ இந்த சூழ்நிலை வந்து இந்த அரசாங்கத்துக்கு பாடம் கத்துக் கொடுக்கணும். ஏன்னா வந்து இந்த பாடத்துலதான் வந்து அடுத்த பிஆர் சிக்ஸ்டீன்ல வந்து ஒழுங்கா கொண்டுட்டு போக முடியுமா, இந்த அரசாங்கத்தை நம்ம வந்து திருப்பியும் வந்து சப்போர்ட் பண்ண முடியும்னு மக்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு இவலுவேஷனா இருக்கணும். உங்களுக்கு நம்ம எல்லாத்துக்கும் கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு, இதை வந்து பயன்படுத்திக்கணும். நம்ம ஆயர்குனிக்கு வருவோம். இந்த ஆயர்குனிங்க நம்ம பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்பது வருடம் ஒன்பது டேர்ம் அம்னோ பாரிசான் நேஷனல் கீழே தான் இருக்கு. இந்த ரெண்டு வார காலகட்டத்துல வந்து நிறைய பேர் ஸ்பாட்லைட்டே ஆயர்குனில தான் இருக்கு. நிறைய பேருக்கு தெரியும் ஆயர்குனி என்ன இருக்கு என்ன இல்லைன்னு. நான் வந்து ஆயர்குனிலே பிறந்த பிள்ளை. நான் வந்து முப்பத்தி ஒரு ஒன்பது வருடமா நானும் ஆயர்குனில தான் இருந்தேன். என் வீடு தாமான்றியால இருக்கு. நான் படிச்ச தடிக்க ஆயர்குடிங், நான் படிச்ச ஸ்கோலார் முன்னுங்க ஆயர்குடிங், இப்ப வரைக்கும் நான் ஆயர்குனில தான் இருக்கேன். இங்கதான். சோ நம்மளுக்கு தெரியும் ஆயர்குனில என்ன இருக்கு என்ன இல்லை, என்ன டெவலப்மெண்ட் இருக்கு என்ன டெவலப்மெண்ட் இல்லை, என்ன பேசிக் நீட்ஸ் இருக்கு என்ன இல்லை, லோக்கல் கவுன்சில் எப்படி இருக்குன்னு. சோ இந்த எலெக்ஷன்ல வந்து நம்ம மூணு கோரிக்கை வச்சிருக்கோம். மூணு கோரிக்கை பார்த்தோம்னா முதல் கோரிக்கை என்னன்னா சமநிலையான சரியான வளர்ச்சி வேணும் ஆயர்குனிக்கு. ஆயர்குனிங்கள பாத்தீங்கன்னா எல்லா பக்கானும் சரி எல்லா கம்பவுண்டும் சரி டெவலப் ஆகாம இருக்கு. ஒழுங்கான நல்ல சீரான சிறப்பான சூழ்நிலையில ஒரு புக்கான் எப்படி இருக்கணுமோ அந்த சூழ்நிலையில இல்லாம இருக்கு. சோ அதை சரி செய்யணும். முப்பத்தி ஒன்பது வருடம் அம்னோ பாரிசான் நேஷன்ல வந்து அது சரி செய்யாம இருக்கு. சோ அந்த ஒரு விஷயத்தை வந்து டெவலப்மெண்ட் கீழே வந்து சரி செய்யணும். அந்த டெவலப்மெண்ட் கீழே நம்ம பார்த்தோம்னா ஒரு சீரான சமநிலையான வளர்ச்சியை பார்த்தோம்னா இங்க ஆயர்குனிங்கள வேலை வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்கு. இப்ப நம்ம பார்த்தோம்னா முக்காவாசி இளைஞர்கள் வந்து வெளியே வேலை செய்யறாங்க. ஆயர்குனிங்க டூனை தாண்டி தான் வேலை செய்யறாங்க. அதாவது ரொம்ப பேரு நம்ம தமிழர்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜொஹூர்ல வேலை செய்யறாங்க, சிங்கப்பூர்ல வேலை செய்யறாங்க, கேரள வேலை செய்யறாங்க.
சிலாங்கூர்ல வேலை செய்யறாங்க, மத்த மத்த மாநிலத்துல வேலை செய்யறாங்க. அதனாலதான் நீங்க ஆயிரக்குணிங்க இந்த ரெண்டு வாரத்துல பாத்தீங்கன்னா நிறைய இளைஞர்களை பார்க்க முடியாது, நிறைய பேர் வெளியில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோ இங்க வந்து நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாக்கணும். ஆயிரக்குணிங்க பாத்தீங்களா, ஆயிரக்குணிங்க வந்து பச்சை பசேரான இயற்கை வளம் கொண்ட ஒரு நிறைய வந்து லேண்ட் இருக்கு, நிறைய நிலங்கள் இருக்கு. இந்த விவசாயம் இதுல வந்து நிறைய வயசானவங்க தான் இது வரைக்கும் இன்வால்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இளைஞர்கள் வந்து இதுல இது ஒரு நல்ல துறை, இது வந்து நம்மளோட ஃபுட் செக்யூரிட்டிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான விவசாயம். இதுல வந்து நிறைய வாய் வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்கணும். வேலை வாய்ப்புகள் இருந்தா மட்டும் பத்தாது, அந்த வேலை வாய்ப்புக்கு தகுதியான ஊதியம் இருக்கணும். ஏன்னா அந்த சரியான ஊதியம் இல்லாதனாலதான் வந்து நிறைய இளைஞர்கள் வந்து வெளியே வேலைக்கு போறாங்க. சோ அதனால வந்து இந்த டெவலப்மெண்ட் இதுல நம்மளோட இன்னொரு கோரிக்கை வந்து வேலை வாய்ப்புகள், அதுக்கேற்ற ஊதியம் இருக்கணும். அதே ஒன்னோட பார்த்தோம்னா இங்க வந்து வீடு, இந்த ஆயிரக்குணிங்களே பாத்தீங்களா, ஆயிரக்குணிலே நிறைய டெவலப்மெண்ட் இல்லை. ஆனா இங்க உள்ள வீடோட விலையை பாத்தீங்கன்னா tiga ratus ribu, empat ratus ribu, lima ratus ribu, லட்சம் கணக்குல வந்து வீடுகள் கட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா மக்களுடைய வந்து மாத சம்பளமே ஆயிரத்தி எழுநூறு தான். இளைஞர்கள் வந்து படிச்சு முடிச்சுட்டு வேலை செஞ்சு வேலை செய்யற கால மிஞ்சி மிஞ்சி எவ்வளவு சம்பளம் வரும், மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம், ஈவன் ஐயாயிரம் சம்பளம் வச்சிருந்தாலும் ஒரு tiga ratus ribu வீடை வாங்குறதுக்கு மாசம் ஆயிரத்தி ஐநூறு இன்ஸ்டால்மெண்ட் கட்டணும். சோ ஆயிரம் கூனிங்களை வந்து வீடோட விலையை வந்து குறைக்கணும், ஹண்ட்ரட் கீழே குறைக்கணும். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றோம். நான் வந்து தாமான் ரியால இருக்கேன். என்னோட வீடு வந்து ரூமா காஸ்ட் ரெண்டா டெரஸ். ஸோ இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருபத்தஞ்சு, இப்ப இதோட மார்க்கெட் வேல்யூ வந்து அறுபதுல இருந்து எழுபது ஆயிரம் வெளி வரைக்கும் இருக்கு. ஸோ அதாவது மார்க்கெட் வேல்யூ அவ்வளவு இருக்குன்னா அந்த விலைக்குள்ள வீடுகள் கட்ட முடியும் இப்ப வரைக்கும். ஸோ அரசாங்கம் வந்து எழுபதாயிரம் வெள்ளிக்குள்ள வீடுகள் வந்து நிறைய கட்டணும், நிறைய பேரால வீடு வாங்கணும். ஏன்னா வீடு வந்து ஒரு அடிப்படை தேவை பாருங்களேன். ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஆயர்குனிங் வந்து டெவலப் பண்ணணும். ஆயர்குனிங் வந்து டெவலப் ஆகாம ஸ்டில் வந்து ஒரு அன்டெவலப் டெவலப் கான்ஸ்டிடியூஷனாவே இருக்கு. இரண்டாவது பார்த்தோம்னா வந்து ஆயர்குனியும் ஒண்ணு டெவலப் ஆகல. இரண்டாவது வந்து போதுமான வந்து அடிப்படை வசதிகள் இல்லை. ஃபர்ஸ்ட் எடுத்துக்கங்க, ஆயர்குனிங் டூன்ல ஒரு பேங்க் இல்லை. போகணும்னா நம்ம வந்து கண்டிப்பா வந்து தாப் தாப்பாக் பேங்க்கு போகணும், இல்லைன்னா வந்து கம்பாருக்கு போகணும். அடுத்தது பார்த்தோம்னா வந்து இங்க வந்து நிறைய பிரச்சனைகள். ஒண்ணு வந்து டூன் ஆயிர்குனிங்களோட பாசார்லாம் போய் பாருங்களேன், ஒண்ணு பழமை அடைஞ்ச பாசாரா இருக்கும், ஒண்ணு இந்த தாப்பா தாப்பா ரோட் பசார் அவன் அப்படி பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு உள்ளுக்கு கட்டி போட்டிருக்காங்க, ஆளுங்க வந்து வாங்குறது. இந்த மாதிரி வந்து மக்களின் அடிப்படை தேவைகள், பசார் வந்து ஒரு அடிப்படை. ஏன்னா காலையில ஆளுங்க போயிட்டு ஜாமான் வாங்கணும், because அதுதான் வந்து நெசசரியான ஒரு திங்ஸ். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து டெவலப் பண்ணும். இப்ப பாருங்க, அதே மாதிரிதான் வந்து ஆயிரக்குடிங்களை பாத்தீங்கன்னா வந்து ரோடு, இந்த ரோடு இப்ப நீங்க பாக்குறீங்க, போன பிஆர்ஏ பிப்டீன்ல வந்து நம்ம வந்து ரோடை வந்து சரி சரியா சரி இது பண்ணணும். அதாவது வந்து கம்பார்ல இருந்து தெலையின்தானுக்கு, ஆனா வந்து எஸ்எம்டிடின்னு சொல்லுவோம், இங்க ஒரு இடம் இருக்கு, எஸ்எம்டிடில இருந்து சிம்பாங் தாப்பா வரைக்கும் வந்து ரோடு வந்து சரியா செய்யப்பட்டது. இதுவும் வந்து பிஆர்இ பிப்டீன்ல நம்மளோட அஞ்சு துந்துத்தான்ல ஒரு துந்துத்தான் ஃபில்ஃபில் பண்ணப்பட்டது. அடுத்தது பார்த்தோம்னா வந்து இந்த பஸ், பொது பேருந்து. ஏன்னா பொது பேருந்து வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லா ஆயிரக்கூடிய ஒரு டலமான் ஏரியா. ஸோ மக்கள் நிறைய பேர் வந்து இன்னும் பொது பொது பேருந்து பாய்க்கிறாங்க. ஏன்னா பொது பேருந்து எல்லா இடத்துலயும் இருக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து எல்லா வாகனம் பாய்க்கிறதுனால தான் கிளைமேட் சேஞ்சே வந்துகிட்டு இருக்கு. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து ஒழுங்கா இல்லாதனால. ஸோ நம்ம போன பிஆர்இ பிப்டீன்ல வச்ச அஞ்சு கோரிக்கையில அது ஒரு கோரிக்கை என்னன்னா பேரா டிரான்சிட் வந்து இந்த பொது பஸ் டிரான்ஸ்போர்டேஷனை வந்து டேக் ஓவர் பண்ணணும். ஸோ இந்த வருஷம் ஜனவரி வந்து பேரா டிரான்சிட் வந்து பஸ் டிரான்ஸ்போர்டேஷனை ஓவரால் இங்கேருந்து கம்பார்லேருந்து தெலையந்தான் சரி, கம்பார்லேருந்து சென்ட்ரியாங் சரி, சென்ட்ரியாங்லேருந்து கம்பார் வீடோர் இதெல்லாம் வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. ஸோ இதுவும் வந்து நம்ம தோத்துட்டோம் போன எலெக்ஷன்ல. ஆனா மக்களுடைய பிரச்சனை என்னன்னு எடுத்துட்டு போன அஞ்சு மேனிஃபெஸ்டோல மூணு மேனிஃபெஸ்டோ வந்து ஃபுல்ஃபில் பண்ணிருச்சு. ஒன்னொன்னு பார்த்தோம்னா ஆயர்குனியில வந்து இந்த போதுமான அடிப்படை தேவையில வந்து என்னென்ன பிரச்சனைனா ஒண்ணு பார்த்தோம்னா இங்க எப்ப பாரு பவர் கட், எலக்ட்ரிக் கட் ஆயிருது. ஸோ இது வந்து புது பிரச்சனை இல்ல, வருஷம் கணக்கா நினைச்சு நடந்துகிட்டு இருக்கு. மாசத்துல ஒரு ரெண்டு மூணு வாட்டியாவது இந்த மாதிரி பவர் கட் நடந்துரும். ஸோ இது வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப பிரச்சனையானது. ஏன் ரொம்ப நொமினேஷன் அன்னைக்கு இப்போ நம்ம சலூன் அன்னைக்கு டேவான் மர்டேக்காலையும் பவர் கட். ஸோ இதுவும் ஒரு விஷயம். இதுவும் வந்து இது வரைக்கும் வந்து யாரும் ரிசால்வ் பண்ணாம இருக்காங்க. இதுவும் வந்து நம்மளோட பிஆர்இ பிப்டீன்ல வந்து ஒரு மேனிஃபெஸ்டோ எடுத்துட்டு போனோம், இன்னும் ரிசால்வ் ஆகாம இருக்கு பாருங்களேன். அடுத்தது பார்த்தோம்னா டெலிகம்யூனிகேஷன், அதாவது வந்து இன்டர்நெட் கவரேஜ் இங்க ரொம்ப புவர். இது இப்போ உள்ள நடக்கல, பல வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. எலெக்ஷன் வந்தாதான் மக்களுடைய பிரச்சனையை செய்யறதுக்கு கண்ணு தெரியுது. எங்க இருக்கிறவங்க எல்லாம் இங்க வந்து நிக்கிறாங்க. சோ இந்த மாதிரி அரசியல்வாதிகள் நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு தேவை எப்பயுமே நம்மளை வந்து பார்க்கணும், எப்பயுமே மக்களுடைய பிரச்சனையை எடுத்துட்டு போற அரசியல்வாதி தான் நம்மளுக்கு வேணும். சோ இதெல்லாம் வந்து இந்த ஆயிரக்குடிங்கள இருக்கிற பிரச்சனைகள் பாருங்களேன். சோ அதெல்லாம் வந்து நம்மளோட ரெண்டாவது மேனிஃபெஸ்டோ வந்து போதுமான அடிப்படை வசதிகள் இங்க தேவை. மூன்றாவது நம்ம பார்த்தோம்னா நல்ல ஊராட்சி மன்றம், அதாவது வந்து லோக்கல் கவுன்சில். இங்க நம்ம பார்த்தோம்னா இங்க உள்ள என்ன பிரச்சனைனா லொங்காங் பாருங்க, இங்க உள்ள கால்வாய், இங்க உள்ள சிஸ்டம் பரிட்டான், இங்க உள்ள ஸ்ட்ரீட் லைட், இது எல்லாமே வந்து பிரச்சனையில இருக்கு. ராத்திரி பத்து மணிக்கு மேல பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து இங்க லைட் இருக்காது. அடுத்தது வந்து இங்க உள்ள கால்வாய் எல்லாம் வந்து பிரச்சனையில இருக்கு, நல்லா தேங்கி போய் ஒழுங்கா சரி பண்ணாம. சோ இதெல்லாம் வந்து யாருடைய பிரச்சனைனா லோக்கல் கவுன்சில். நம்மளுக்கு சரியான லோக்கல் கவுன்சில் இல்லாதனால, ஏன்னா லோக்கல் கவுன்சில் எல்லாம் தேய்ச்ச எந்த கட்சி தேய்க்குதோ அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ரெண்டு பேர் பேரை போட்டுறாங்க, அவங்களாம் ஒன்றும் வேலை செய்யல. ஆனா வந்து அடூர்ல என்ன செய்யறாங்க, இந்த லொங்காங்க அந்த மாதிரி கட்டிது, இந்த லொங்காங்க சுத்தம் பண்ணும், அந்த லொங்காங்க சுத்தம் பண்ணணும்னு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடூனோட வேலையை வந்து அடூன் செய்யல. அடூனோட வேலை என்ன, டூன்ல போயிட்டு நம்மளோட பாலிசி என்ன, இந்த இந்த பேரா மாநிலத்திலோட மக்களோட பாலிசி என்ன, என்ன பிரச்சனை, அதை எடுத்து வைக்கிறது இல்ல. ஆனா வந்து இந்த மாதிரி லொங்கா சோ லொங்காங் விஷயத்தெல்லாம் இவங்க பார்த்துட்டு இதுதான் வேலை செய்யறோம்னு போட்டோ பிடிச்சி பேப்பர்ல போடுறாங்க. மக்களும் நினைக்கிறாங்க இதுதான் அடூனோட வேலைன்னு. அடூனோட வேலை, சட்டமன்ற உறுப்பினரோட வேலை அது அது இல்ல.
சட்டமன்றத்துல போயிட்டு என்னென்ன பிரச்சனை, என்னென்ன பாலிசி எடுத்துடணும், என்னென்ன உண்டாங்குண்டாங்க எடுத்துடணும், இதெல்லாம் டிபேட் பண்ணணும், இதெல்லாம் வாதம் பண்ணணும், ஒரு சட்டமா உருவாக்கணும் மக்களின் நலனை இது கருதி மனசுல கருதி இல்ல. சோ இது இந்த மாதிரி நிறைய லோக்கல் கவுன்சில் இஷ்யூலாம் இருக்கு. நம்ம பிஎஸ்எம் இந்த ரெண்டு வாரம் எலெக்ஷன்ல நம்ம பார்த்தோம்னா இடைக்கால இடைச்ச வந்து நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க ஒரு சின்ன கட்சி, நீங்க ஜெயிச்சா உங்களால என்ன செய்ய முடியும், உங்களுக்கு வந்து நீங்க ஜெயிச்சாலும் உங்களுக்கு புரிந்து கிடைக்காதுன்னு. மக்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இதே கட்சி தான், இதே பிஎஸ்எம் கட்சி தான் நம்மளுக்கு வந்து இதுக்கு முன்னுக்கு வந்து பார்லிமெண்ட்ல ஒரு சோசியலிஸ்ட் எம்பி இருந்தாரு டாக்டர் ஜெயக்குமார். ஸ்பீக்கரே பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்காங்க, the the best parliamentary வந்து டாக்டர் ஜெயக்குமார். நிறைய மக்களின் பிரச்சனை, நிறைய பிரச்சனை வந்து பார்லிமெண்ட்ல வந்து டிபேட் பண்ணியிருக்காரு, நிறைய பிரச்சனையை பாலிசியை கொண்டுட்டு வந்திருக்காரு. எந்த கட்சியிலையும் வந்து இவர் இந்த பொருந்துக்கான வந்து இவர் தான் முத கேஸ் எடுத்தாரு, ஏன் வந்து எதிர்கட்சிங்களுக்கு வந்து புருந்துக்கான கிடைக்க கூடாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பிஎஸ்எம் சோசியலிஸ்ட் ஒரே ஒரு எம்பி, ஒத்த எம்பியா இருந்து நிறைய குரல் கொடுத்திருக்காரு. அதே மாதிரிதான் அரசியல் இல்லாத இந்த பிஎஸ்எம் நிறைய விஷயம் இந்த புஷ் பண்ணி இன்னைக்கு ஒரு சட்டமா இருக்கு. மாத சம்பளம் பிஎஸ்எம் போராட்டத்தினாலதான் இன்னைக்கு வந்து மக்களுக்கு வந்து ஒரு மாத சம்பளம் ஒரு சட்டமே இருக்கு இந்த நாட்டுல. சோ இன்னைக்கு நம்மளுக்கு ஆயிரத்தி எழுநூறு வெள்ளி வந்து ஒரு மாத சம்பளம் வருதுன்னா அது பிஎஸ்எம் போட்ட உழைப்பு, பிஎஸ்எம் போட்ட மறியல், எத்தனை மறியல் செஞ்சிருக்கோம், எத்தனை போராட்டம் செஞ்சிருக்கோம், எத்தனை மெமோரண்டம் அனுப்பியிருக்கோம். அதனாலதான் இன்னைக்கு அது ஒரு சட்டமா இருக்கு. ஸ்கீம் இன்சூரன்ஸ் பெக்கர்ஜ ரிட்ரெஷ்மெண்ட் ஃபண்ட் நம்ம வந்து நாடு தழுவிய அளவில் வந்து தபும் பும்பெர்ந்தியன் பெக்கர்ஜன்னு சொல்லி கேம்பெயின் செஞ்சு இன்னைக்கு எஸ்ஐபி உங்களோட சம்பளத்துல பாத்தீங்கன்னா எஸ்ஐபின்னு ஒரு சின்ன தொகை வெட்டுவாங்க சொக்சோ கீழே. சோ இந்த இதையும் வந்து பிஎஸ்எம் அவ்வளவு நாடு தழுவிய அளவில் வந்து நம்ம மறு நம்ம ரோட் ஷோ செஞ்சோம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து ஒருத்தவங்களை வேலை விட்டு நிப்பாட்டிட்டா அவங்களுக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் இருக்கணும், ஒரு ஆறு மாத காலகட்டத்துல இருக்கணும்னு சொல்லி இன்னைக்கு அது ஒரு சட்டமா இருக்கு. இப்பவும் வந்து பிஎஸ்எம் வந்து நாடு தழுவிய அளவில் வந்து வயசானவங்களுக்கு வந்து முதியோர் உதவி நிதி திட்டம் ஒண்ணு வேணும்னு சொல்லி பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல வந்து உங்களுக்கு இபிஎஃப், சொக்சோ, உங்களுக்கு பென்ஷன் எதுவும் இல்லைன்னா அது வந்து நாட்டின் கடமை. நம்மளோட மூத்த குடிமக்களை வந்து பாதுகாக்க வேண்டியது வந்து நாட்டின் கடமை. அவங்களுக்கு வந்து ஒரு பென்ஷன் வருகை உமாஸ் வேணும்னு நாடு தலைவரால செஞ்சிருக்கோம். இப்ப வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க, லாடாங்களெல்லாம் எஸ்டேட் ஒர்க்குக்கு வந்து வீடு உரிமை வேணும்னு பிஎஸ்எம் தான் வந்து குரல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்ம அரசியல் வந்து அரசாங்கத்துல இல்லைனாலும் இன்னைக்கு வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வெளியிருந்தே சாதிச்சிருக்கோம். சோ அதனாலதான் வெளியிருந்து எங்களால சாதிக்க முடியல, உள்ள இந்த மாதிரி ஆளுங்களை உள்ளுக்கு அனுப்புங்க. சோ கண்டிப்பாக மக்களின் குரலை கொண்டுட்டு போவோம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.